வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு தம்பி ஒரு கேள்வியோட வந்திருக்கிறார், என்னன்னு கேட்போம்.
பாஸ்டர் பிரைஸ்லா பாஸ்டர்.
பிரைஸ்லா
பாஸ்டர், நீங்கள் ரகசிய வருகை இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க பாஸ்டர்.
டெஃபினட்டா.
ஆனால் அதை நிறைய பேர் நம்புகிறாங்க பாஸ்டர்.
சரி,
அதை நம்புறதுனால என்ன பாஸ்டர் பாதிப்பு வரும் உங்களுக்கு?
ரகசிய வருகையை நிறைய பேர் நம்புறாங்க, நம்பட்டும். அதனால் என்ன பாதிப்பு வரும்? நீங்க ஒரு காரியம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஒன்று நம்புறதுனால அது உண்மையா இருக்குன்னு அவசியம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
நிறைய பேர் ஒன்றை நம்புறாங்க, அதனால அது உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்னா, இங்க பெரும்பான்மை இந்திய சமூகம் ஒரு மதத்தையும் ஒரு கடவுளை நம்புது.
அப்படி.
அப்ப அதானே உண்மையா இருக்கணும். இந்த சின்ன கூட்டமா இருந்தாலும் நம்ம ஏன் அதெல்லாம் கிடையாது, இதுதான் சத்தியம், இவர்தான் உண்மையான தெய்வம்னு ஏன் கூவுறோம்?
ஆமாங்க பாஸ்டர்.
புரிஞ்சுதா?
ஆ புரியுது.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஆ புரியுது.
புரிஞ்சுதா நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்தியாவிலே பெரும்பான்மை மக்கள் எதை நம்புகிறார்கள்? ஒரு மதத்தை நம்புகிறார்கள், ஒரு தெய்வத்தை நம்புகிறார்கள், அல்லது ஒரு சில தெய்வங்களை மெஜாரிட்டியா நம்புறாங்க. அப்ப பெரும்பான்மையை ஒரு கூட்டம் ஒன்றை நம்புகிறது என்பதற்காக நாம் அதை நம்பலாமா? எது உண்மைன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும்ல.
ஆமாங்க சார், ஆராய்ந்து பார்க்கணும். அப்போ ஆ
எது உண்மைன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும்ல. அப்ப அதுக்கு நான் போகாம எல்லாரும் சொல்லுகிறார்கள் அப்படின்னும், அல்லது அவங்க சில ஒரு கருத்துக்கள் சொல்லுவாங்க பாருங்க, அதை சரின்னு நம்புறதுனாலயோ இயேசு மெய்யான தெய்வம் இல்லைன்னு ஆயிடுவாரா? இயேசுவை பெரும்பான்மை சமூகம் புறக்கணித்ததினாலே இயேசு தெய்வம் இல்லையா? அதே மாதிரி இங்க பெரிய கூட்டம் என்ன இதை இந்த உபதேசத்தை நம்பாததுனால அது தப்பானதுன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு புரிதல் இல்லை, அல்லது அவங்களுக்கு தப்பா சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு வெளிப்படுத்தப்படலை, இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். விளங்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம் புரியுதுங்க.
இப்ப அந்த மக்கள் எல்லாம் அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம், அல்லது அவங்க அதை பிடிச்சு தொங்குறதுனால அவங்களுக்கு ஆதாயம் இருக்கலாம். சரிதானே? அது மாதிரி இங்கே இருக்கலாம்ல.
ஆ
இப்ப நான் இல்லைன்னு சொன்னது உங்களுக்கு பட்டுக்கிடுதுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. பைபிள்ல இல்லைன்னு சொல்லுது, அதனால இல்லைன்னு சொல்றேன். இப்ப நீங்க தெளிவா நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம், அதான் ரகசிய வருகைன்னு சொல்றாங்க. நான் அதை இல்லைங்கிறேன்.
ஆ
நான் ஏன் இல்லைங்கிறேன்? பைபிள்ல இல்லை, அதனால இல்லைங்கிறேன். பைபிள்ல இருக்குன்னு சொல்லுங்களேன்.
பைபிள்ல இந்த இருக்கு பார் அப்படின்னு என்கிட்ட ஒண்ண காட்டுங்க, நான் இந்த கொள்கையை விட்டுறேன். வசனத்தை காட்டுங்க, நான் இந்த கொள்கையை விட்டுறேன், இந்த பேச்சை விட்டுறேன், இதை விட்டுட்டு நான் உங்ககிட்ட கத்துக்க வரேன், நீ எனக்கு கத்துக் கொடு, ஆனா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். இப்படி கொள்ள பேர் எனக்கு கத்துக் கொடுக்க முயற்சி பண்ணி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம போய் கடைசி என்ன தெரியுமா, இவன் ரொம்ப வாய் பேசுறான்னு போயிட்டாங்க. இன்னும் புரிதல் வேண்டும், இன்னும் வசன அறிவு இல்லை அப்படின்னு தான் போயிட்டாங்க. அவங்க எல்லா அறிவையும் என்கிட்ட சொன்னதுக்கு பிறகு வாங்கு பத்ததுக்கு நடந்தது. நான் பெரிய ஓவர் கம் பண்ணிட்டேன் அப்படிலாம் பேசல. எனக்கு இப்ப வரையிலும் புரியாத புதிர் என்னன்னா, show me a single verse. But அதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யல இல்ல. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுதுங்க.
ஆர்குமெண்டல் சேக்கா சில விஷயங்களை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாக்குவாதத்துக்காக நமக்கு வாக்குவாதம் பண்ணியும் பழக்கம் இல்லை. கேள்வி ரொம்ப தாழ்மையா தான் கேட்கிறேன் நான். பெரியவர்களே சிலர் முயற்சி பண்ணியுமே கூட, அவர்கள் ரொம்ப ஹம்பிளா கேட்டுமே கூட அவங்கள்ட்ட என்ன கிடையாது, ஆன்சர் இல்லை. பட் அவங்களுக்கு இதை மாத்தி சொன்னோம்னா அவங்க சபையிலே அவங்கள ஒதுக்கிடுவாங்க, பாஸ்டர் கள்ள உபதேசத்துல மாட்டிட்டாருவாங்கன்ற மாதிரி பயப்படுறதுனால சிலருக்கு புரிஞ்சாலும் புரியாதது மாதிரியே போறது. அப்படி ஒரு கூட்டத்தை நான் மீட் பண்ணியிருக்கேன். என்ன சிலருக்கு புரிஞ்சிடும், ஆஹா இவன் கேட்டது சரிதான்டா, ஆனா நம்ம போய் இனி அப்படி சொன்னோம்னா ஆள் ஒரு சைஸ் ஆயிட்டான் அப்படி நம்மளை தள்ளிடுவாங்க, நம்ம சீட்டு. இது எனக்கு ஆண்டவர் இந்த சீட்டை கொடுத்ததுனால இந்த சீட்ல தெம்பா உட்காந்துட்டு தைரியமா பேசிட்டு இருக்கேன். நான் எவனுக்கும் பயப்படணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு? நான் சொல்றேன், இப்ப நீங்க பாருங்களேன், ஒரு நிமிஷம் பாருங்களேன். என் பைபிள்ல தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்துக்கு நீங்க போனீங்கன்னா 12வது அதிகாரத்துல நானே எடுக்கிறேன் பாருங்களேன். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்துல 12வது அதிகாரத்துல ரொம்ப தெளிவா வந்து ஆண்டவர் பேசுறார். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 12வது அதிகாரத்துல 3வது வசனம், சாரி 2வது வசனம். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். கவனிங்க, பூமியின் தூளிலே தூங்குகிறவர்களில் சிலர் நித்திய ஜீவனுக்கும், ஒரு கூட்டம் நித்திய ஜீவனுக்குன்னு எந்திக்குது, சரிங்களா? இன்னொரு கூட்டம் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் எழுந்திருப்பார்கள். மொத்தம் ரெண்டே ரெண்டு உயிர்த்தெழுதலை பத்தி பேசுறாரு. மொத்தம் ரெண்டே ரெண்டு உயிர்த்தெழுதல்.
ரெண்டே ரெண்டு பேர்.
ஒண்ணு நித்திய ஜீவனுக்கான உயிர்த்தெழுதல், இன்னொன்னு நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்குமான உயிர்த்தெழுதல்.
நித்திய நிந்தை நிகழ்ச்சி,
அப்ப நித்திய ஜீவனுக்கு நீ எந்திக்கலைன்னா நீ எதுல போயிருவ?
நித்திய நிந்தைக்கும் நிகழ்ச்சிக்கும்.
நரகத்துக்கு போயிருவ.
ம்
நித்திய நிந்தைக்கு நித்திய இகழ்ச்சி. அப்ப ரெண்டே உயிர்த்தெழுதல். இவங்க நிறைய உயிர்த்தெழுதல் சொல்றாங்க.
ரெண்டே உயிர்த்தெழுதல இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
நிறைய உயிர்த்தெழுதல்,
நிறைய உயிர்த்தெழுதல். நித்திய ஜீவனுக்கான உயிர்த்தெழுதல பார்ட்டு பார்ட்டா நடக்கும்னு வேற சொல்றாங்க. நல்ல கவனிங்க, இதுல எவ்வளவு வசனம் ஃபால்ட் அடியாகுது பாருங்க, எவ்வளவு வசனம் அடியாகுது பாருங்க. முதல்ல பார்ட்டு பார்ட்டா நடக்கும்ன்றதே தப்பு. என்ன, முதல்ல ஒரு காரியம் சொல்றேன் கேளுங்க. முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது வெளிப்படுத்தல் 20வது அதிகாரத்துல 4வது வசனத்துல இருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா, சிங்காசனங்களையும் கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. என்ன, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும், என்ன, மிருகத்தையாவது மிருகத்தின் சொரூபத்தையாவது அதன் முத்திரையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியில தரித்துக் கொள்ளாமல் இருந்தவர்களையும் கண்டேன், அவர்கள் உயிர்த்தார்கள். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். இப்ப மிருகத்தின் முத்திரை எப்ப வரும்? அந்தி கிறிஸ்துவின் காலத்துல வரும். அந்தி கிறிஸ்துவின் காலத்தை தாண்டினதுக்கு பிறகு அவர்கள் உயிர்க்கிறாங்க. தரித்துக் கொள்ளாதவர்கள், அதை தாண்டி வந்தவங்க உயிர்க்கிறாங்க. என்ன, இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். மரணமடைந்த மற்றவர்கள், மரணமடைந்த அந்த 1000 வருடம் முடியும் அளவும் உயிரடையவில்லை.
மற்றவர்கள்
அப்ப முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி நடக்குது. அதுக்கு பேர் தான் முதலாம் உயிர்த்தெழுதல். சரிங்களா? முத்திரைக்கு பின்னாடி நடக்குது முதலாம் உயிர்த்தெழுதல். அதுக்கு முன்னாடி ஒரு உயிர்த்தெழுதல் நடந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப 1007 வருஷம்ல வரும். 1000 வருஷம் எப்படி சொல்ல முடியும்?
புரியுதுங்க.
ரெண்டாவது, இந்த இடத்துல ஒரு முக்கியமான வசனத்தை அவங்க மறக்கிறாங்க. என்னன்னா, உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி நடந்துரும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க இல்லையா? இந்த உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு உயிர்த்தெழுதல் நடந்துட்டாலே வெளிப்படுத்தல் 20:4, 5, 6 பொய். ஏன்னா முதலாம் உயிர்த்தெழுதல் என்று அந்த உயிர்த்தெழுதல் சொல்லுது. உயிர்த்தெழுதல் எப்படி தெரியுமா நடக்கும்? இதை கவனிச்சுக்க. முதல்ல உயிர்த்தெழுதல் எப்படி நடக்கும்? ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதுல மறுரூபமாக்கப்படுவோம். மரித்தோர் அழிவில்லாதவர்களா எழுந்திருப்பார்கள். மரித்தோர் அழிவில்லாதவர்களா எழுந்திருப்பார்கள்.
அறிவில்லாதவங்க எழுதியிருப்பார்.
நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் எவ்வளவு நேரத்தில் நடக்கும்?
ஒரு நிமிஷத்துல ஒரு இமை பொழுது, ஒரு இமை பொழுது
ஒரு நிமிஷத்துல ஒரு இமைப்பொழுதுல நடக்கும். ஆனா இவங்க சொல்றாங்க ஒவ்வொரு கட்டமா நடக்கும். ஒரு தடவை ஒரு நிமிஷத்துல ஒரு இமைப்பொழுதுல நடக்க போற விஷயத்த ஒவ்வொரு கட்டமா ஒவ்வொரு செகண்ட்ல நடக்கும்னு சொல்றது சரியா?
இல்லைங்க சார்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ,
புரியுதா? இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்றேன், எக்காலம் தொனிக்கும் அப்படிங்கிறார். என்னது? இன்னும் கடைசி எக்காலம் தொனிக்கும் வேற பவுல் சொல்றார்.
எக்காலம் துணிக்கும்.
1 கொரிந்தியர் 15 கடைசி எக்காலம் சொல்றாரு. அங்க கர்த்தர் தாமே தேவ எக்காலத்தோடுங்கிறார். இந்த எக்காலம்லாம் எப்ப நீங்க கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு தான் பவுல் பேசுறார். கர்த்தருடைய வார்த்தைனா இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார். இயேசு கிறிஸ்து மத்தேயு 24 சொல்றாரு என்னன்னா, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோட தூதர்களை அனுப்புவார்.
எப்ப தூதர்கள் அனுப்புனாரு? எப்ப தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவங்க சேர்க்கிறாங்க? அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்த உடனே. இப்ப உபத்திரவத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிருப்பான்றது எப்படி நீங்க பேசுறீங்க?
ஆமாங்க சார்.
நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டியது இருக்கு. இவங்களுடைய நிறைய புரிதல் கோளாறுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒட்டு மொத்தமா, அதாவது இவங்களுக்கு சில வசனங்களுக்கு புரிதல் இல்லை. என்னன்னா, தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்கவில்லை, பூச்சக்கரத்தின் மீதெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
பூச்சக்கரத்தின் மீதெங்கும் இந்த வசனம். அப்புறம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். என்ன, அந்த நாளையும் நாளிகையும் ஒருவரும் அறியார், பிதா ஒருவரை தவிர மனுஷகுமாரனும் அறியார்.
ஏ
இந்த 4 வசனங்கள்ல உள்ள சந்தேகம் இருக்கு. அந்த 4 வசனங்கள் உள்ள தெளிவு இல்லாததுனால இந்த உபதேசத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. இந்த 4 வசனம் தான், புரியுதுங்களா? அந்த லூக்கால சொல்ற அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், வயலில் இருக்கிறவர், எந்திரம் அரைக்கிறவர்கள், படுக்கையில் படுத்திருக்கிறவர்கள், அந்த 3 காரியங்கள் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அந்த காரியங்கள் வந்து உயிர்த்தெழுதலை தான் குறிக்குது ஒழிய ரகசிய வருகை உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி நடக்கும்னு அங்க சொல்லப்படலை. இவங்களுக்கு இந்த 4 வசனத்துல இருக்கக்கூடிய டவுட். அஞ்சாவது ஒரு பெரிய மிஸ்டேக் இன்னைக்கு வரலும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா? அந்த 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா, தடை செய்கிறது தடை செய்கிறவன்ற 2 வார்த்தை வரும்.
ஆமாங்க.
இவங்க அதுக்கு தப்பான விளக்கமே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 5 வசனங்கள் இருக்கக்கூடிய இவர்களுடைய புரிதலற்ற தன்மை ஒட்டு மொத்தமா பிளண்டர் ஆக்கி விட்டாங்க. ஒருத்தர் 2 வருகை இருக்குங்கிறாங்க, ஒருத்தர் 3 வருகை இருக்குன்றாங்க, இன்னொரு குரூப் வந்து பல்வேறு கட்டங்களாக நடக்கும், அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். என்னப்பா இது, என்னப்பா தன் தன் வரிசைனா என்னப்பா சொல்லுங்கப்பான்னா, அது முதல்ல ஒண்ணு, அடுத்து இடையில ஒண்ணு, அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணு, அடுத்து வருகைக்கு கொஞ்சம் அந்த பகிரங்க வருகை கொஞ்சம் முன்னாடி, பல்வேறு என்ன சொல்றது கட்டுக்கதைகளை கட்டவிழ்க்கிறதுக்கு இந்த உபதேசம் காரணமா போச்சு. இந்த உபதேசம் பல்வேறு கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்திருக்கு. நான் அதெல்லாம் சொன்னா நீங்க சிரிச்சிருவீங்க. பிளைட்ல போகும்போது பிளைட்ல பைலட் காணாம போயிடுவான், டமார்னு நீங்க எல்லாரும் கீழே விழுந்துருவீங்க, சாவீங்க. ஏன்னா அது ரகசிய வருகை. கப்பல் போகும்போது அந்த இன்ஜின் மாலுமி காணாம போயிடுவார். அதை விடலாம் ஏத்துக்கலாம் தம்பி. என்னால ஏத்துக்க முடியாத விஷயம் என்னன்னா, ஒரே படுக்கையில படுத்திருக்கிற கணவன் போயிடுவான், மனைவி கைவிடப்படுவா, மனைவி போயிடுவா, கணவன் கைவிடப்படுவான்னு குடும்பத்துக்குள்ள கொலப்படி உண்டாக்குற மாதிரி சொல்றாங்க பாரு. எல்லாமே என்ன நினைக்கிறீங்க?
அங்க சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தமே எவ்வளவு அழகான அர்த்தம் தெரியுமா? ஒரே படுக்கையில் படுத்திருக்கிற ரெண்டு பேரில் ஒருவன் மற்றொருவன், ரெண்டு பேருமே ஆண்பால்ல தான் அங்க சொல்றார். அப்ப அந்த படுக்கை என்ன? நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள். அந்த கல்லறைக்குள்ள இருக்கிற நீதிமானுடைய கல்லறை எந்திரிக்கும், பாவியினுடைய கல்லறை கிடக்கும்.
ஆ
ஒருத்தன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருத்தன்
அதான் புரியுதுங்க.
என்ன சொன்ன, பொண்டாட்டி போயிருவா புருஷன் இருப்பான்னு சொன்ன. காலையில முழிச்சு பார்க்கும்போது பொண்டாட்டி இல்லைன்னா என்ன நினைக்க தோணும்? இல்ல புருஷன் இல்லைன்னா என்ன நினைக்க தோணும்? பேசும்போது அவலட்சணமா தோணலாம் உங்களுக்கு. ஆனா நீங்க பண்ணி வச்சிருக்கிற கட்டுக்கதை அந்த அளவுக்கு மோசமானது. இவங்க பண்ணி வச்சிருக்கிற கட்டுக்கதை அந்த அளவுக்கு மோசமானது.
அவ்வளோ மோசமான
மக்கள் இதை நம்பி பைபிளை நீங்க உள்ள போய் பாருங்க, என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லலாம், அது வேற விஷயம். ஆனா கண்மூடித்தனமா நான் நம்புறேன், ஒண்ணுமே செய்ய முடியாது அவங்கள. எப்ப யோவான் காலத்திலே சொல்றாரு, அந்தி கிறிஸ்துவின் ஆவி இப்போது இருக்குங்கிறாரு. என்ன பவுல் சொல்றாரு, கேட்டின் மகன் ஆகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராதுங்கிறாரு. இவ்வளவு சொன்னதுக்கு பிறகு அன்னைக்கு இருந்தவன அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியோட போராடி இருக்கிறான். ஒரு நாள் சபை நேரடியா அவனோட மோத போகுது. உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். என்னது?
வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
நல்ல கவனி, நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய், அவர் உன் தலையை நசுக்குவார். குதிங்கால்னா என்னது? குதிங்காலை நசுக்குவாய். இன்னும் வெளிப்படத்துல போய் பார்த்தா பரிசுத்தவான்களை மேற்கொள்ளும்படிக்கு அந்த மிருகத்துக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவருக்கு யாரெல்லாம் ரத்த சாட்சிக்கு நியமிச்சிருக்கிறாரோ அவங்க எல்லாம் ரத்த சாட்சியா மறிச்சிருக்கிறாங்க. உபத்திரவ காலத்துக்குள்ள சபை இருந்ததுக்கான எத்தனை வசனங்கள் வெளிப்படுத்தல இருக்கு. பேசுவோம், ஆனா நேரடியா வரமாட்டாங்க. சுத்தி சுத்தி அவன் ஒரு சரியில்லாத ஆளுன்றது, ரொம்ப வாய் பேசுறான்றது, இல்லையா வசனத்தை புரட்டுறான்றது. எதடா புரட்டுறே சொல்லு, அது சொல்ல மாட்டாங்க. நான் எதையோ புரட்டிட்டேன்ல, அதை கொஞ்சம் திருப்பி விடுங்களேன். நான் எப்பா நானும் நரகத்துக்கு போக கூடாதுல்ல, நானும் பரலோகத்துக்கு போகணும் இல்லையா? அப்படி ஒரு அக்கறை உங்களுக்கு வேண்டாமா?
ஆமாங்க.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? என்ன தம்பிக்கு வா,
அது சொல்லியிருக்கணுங்க.
என்னப்பா இப்படி சொல்ற, இந்த வசனம் இப்படி இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லு, என் டவுட்டை தீர்த்துரு.
ஆ ஆ ஆமாங்க சார். ஆ கரெக்டுங்க சார்.
நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன், உனக்கு ஒரு டவுட் வருது, நீ என்கிட்ட திருப்பி கேட்டா நான் உனக்கு அது பதில் சொல்லணும்ல, சொல்லணும்ல.
ஆமாங்க சார், பதில் சொல்லணும்.
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டாமா, நீ அங்கிட்டு போய் நின்றுட்டு அவன் கூட பேசாத, அவன் கூட சேராத, அவனை கூப்பிடாத, அவன்கிட்ட சாவாசம் வச்சுக்கிடாது.
ஆமாங்க சார்.
எப்படின்னா திருச்சி எனக்கு வேண்டாம் வேண்டான்றேன் நான்.
அது தப்புங்க சார்.
சரிதான் நான் சொல்றது?
சரிதாங்க சார்.
இதுல இருக்க ஆபத்து என்னன்னா, ஜனங்கள் ஒரு பொய்யையே நம்பிட்டு சமகாலத்துல அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியினுடைய போராட்டம் யோவான் காலத்துல இருந்துச்சு, பவுல் காலத்துல இருந்துச்சுல்ல. ஒவ்வொரு காலகட்டமும் அவன் சில அதிகாரங்களோட வந்து போராடிட்டே இருக்கான் பாரு. அது என்னன்னே தெரியாம இந்த மக்கள் 200 ரூபாய்க்கு போவான், போய் கும்பெடுப்பான், ஓட்டு போடுவான், காசை வாங்கிட்டு. என்ன இன்னும் நிறைய கோமாளித்தனம் இருக்கு. இவங்க அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி எதுனே என்ன செய்ய மாட்டேங்குது இவங்களுக்கு தெரியாம. நம்ம தான் ரகசிய வருகையில போயிடுவோம்ல, வர்றன்னைக்கு போயிடுவோம்ல.
ஆ
அதான் பாஸ்டர்ட்ட தசமமா கொடுக்குறாங்க, அவங்க சொன்ன மாதிரி யூனிஃபார்ம்லாம் போட்டாச்சு, வேற என்ன சபை ஒழுங்குக்கெல்லாம் கீழ்ப்படிய, வேற என்ன செய்யணுமா அப்படின்ட்டு அவன் இன்னும் உள்ள, அதாவது பரிசேயர் எப்படி வெளியில தோற்றத்துல எல்லாத்தையும் மாத்திட்டு உள்ள எதையுமே மாத்தாம வச்சிருந்தாங்க, உள்ள இருக்க கருத்தை விட்டான். அது மாதிரி இவங்க நிறைய விட்டுருவாங்க. அதான் கர்த்தர் நம்மளை ரகசிய வருகையில கொண்டு போயிடுவார்ல அப்படின்னு. இங்க நம்ம ஒவ்வொரு நாளும் போராடணும் தம்பி. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. தீங்கு நாளில் அவைகளை நீ எதிர்க்கணும். சகலத்தை செய்து முடித்தவராய் நிற்கணும். அதுக்கு நீ என்னவாகணும்? திராணி உள்ளவனாகணும். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கிடணும். சும்மா கிடையாது. இப்படி ஜனங்களை இப்படி டியூன் பண்றதை விட்டுட்டு இப்படி ஜனங்களை அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்து ஆமா சோத்திரம் பரிசுத்தமா வாழ்ந்து எந்த பாடுகள் நடுவுலையும், நான் சொன்னேன்ல, பாடு வந்தா பாடு வரட்டும்டா, ஆண்டவர் ஆண்டவர் தான்,
ஆ அதுக்கு வேற. ஆமாங்க.
நான் அவர் உண்மையத்தான் பின்பற்றுவேன் அப்படிங்கிற லெவலுக்கு
அப்படியே நடத்தி கொண்டு போகணும்.
என்ன பண்ணுவான்? நம்ம தான் போயிடுவோம். நானே பறப்பேன், நானே பறப்பேன், நானே பறப்பேன், முன்னாடியே பறந்துருவேன், முன்னாடியே பறந்துருவேன். இங்க கேட்கறதுக்கு சூப்பரா இருக்குங்கிறதுக்காகலாம் பொய்யை நம்ப முடியாது.
ஆமாங்க.
பொய் என்னைக்குமே கேட்க சூப்பரா இருக்கும், உண்மை கொஞ்சம் கசக்கும், ஆனா அதான் உண்மை.
ஆ
புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ புரிஞ்சிச்சுங்க சார்.
அப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. இந்த ஜனங்கள் எல்லாமே ஒரு தப்பானதை நம்பி ஒரு ஒரு
ஆமாங்க. பெரிய பாதிப்பில் இருக்காங்க சார்.
அவங்களுடைய கற்பனை திறன்லாம் அளவுக்கு அதிகமா போய் வேண்டாமே. ஃபேக்டா சொல்லி கொடுங்க. விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். பாவ மனுஷனாய் கேட்டின் மகன் வெளிப்படுவான், இயேசு கிறிஸ்து வருவார்.
ம். ஆமாங்க.
ப்ரொசீஜர் இதுதான். இப்ப அந்த காலத்துல எடுத்த விசுவாச துரோகம் தான் இங்க நடக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு காலத்தை உணர்ந்து நம்ம ஜனங்களை துரிதப்படுத்தணும். ஏய், பாடுதான், பாவத்துக்கு எதிராக நிற்குதான் ஆகணும்.
இல்லைன்னா நீங்க இப்ப நிறைய காரியங்கள் கேள்விப்படுறோம்ல, இதெல்லாம் இந்த துணிகரம்லாம் எப்படி வருது? பொய்யை நம்பிட்டு இருக்கனாலதான். அது வந்து விடக்கூடாது. பெரும் ஆபத்து இது, பேராபத்து.
ஓகேங்க சார்.
அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சகல வஞ்சகத்தோடும் பொய்யான அற்புதங்களோடு இருக்கின்றது. நான் தப்பா நம்பிக்கிட்டு இருந்தேன்னா என்னை ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுவான்ல.
ஆமாங்க சார்.
நானே டூப்ளிகேட்டை நம்பிட்டு இருக்கும்போது இதுதான் அதுன்னு டூப்ளிகேட்டை காமிச்சிட்டு போயிடுவான்ல. ஆமாவா இல்லையா?
ஆமாங்க சார்.
கவனமா இருக்கணும்.
ஓகேங்க சார்.
ஆபத்தா இல்லையா?
ஆமாங்க சார். ஆபத்து தாங்க சார்.
ஒத்துக்கிறீங்களா? God bless you.
ஆமாங்க sir.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you sir.
Thank you.